ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இந்தியாவின் தெற்கு பகுதியான கன்னியாகுமரி அல்லது ராமேஸ்வரத்திலிருந்து ஜம்மு காஷ்மீர் தலைநகர் ஸ்ரீநகர் வரைக்கும் புதிய அம்ரித் பாரத் ரயில் சேவை இயக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்திருக்காங்க. தமிழகத்திலிருந்து காஷ்மீருக்கு நேரடி ரயில் சேவை இல்லாததால சுற்றுலா செல்லக்கூடிய பயணிகள், புனித யாத்திரை மேற்கொள்ளக்கூடிய பயணிகள் அதிக சிரமத்திற்குள்ளாகிறாங்க. இதை போக்கும் வகையில தெற்கு ரயில்வே அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலை அறிமுகப்படுத்த திட்டமிட்டுள்ளதா அதிகாரிகள் சொல்லியிருக்காங்க. அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் சுமார் நான்காயிரம் கிலோமீட்டர் தூரம் வரை இயக்கப்பட உள்ளது. அதிநவீன தொழில்நுட்பத்தோட வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த ரயிலோட இரு முனைகளையும் என்ஜின்கள் பொருத்தப்படும் எனவும் சொல்லப்படுது. இதனால இந்த ரயிலை மணிக்கு நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்க முடியும் என சொல்றாங்க. வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயிலில் உள்ள எல்லா வசதிகளும் இந்த ரயிலையும் இடம்பெற்றிருக்குமாம். குறிப்பா பன்னிரண்டு ஸ்லீப்பர் பெட்டிகள், எட்டு பொது பெட்டிகள், ரெண்டு சரக்கு பெட்டிகள் என மொத்தம் இருபத்தி ரெண்டு பெட்டிகள் இதுல இருக்குமாம். பயணிகளுடைய பாதுகாப்பு மற்றும் வசதிக்காக பல்வேறு நவீன தொழில்நுட்ப வசதிகளும் இதுல மேற்கொள்ளப்பட்டிருக்காம். உதம்பூர் ஸ்ரீநகர் பாரமுல்லா ரயில் பாதை திட்டத்தோட இறுதிக்கட்ட பணிகள் விரைவில் முடிவடைய இருக்கு. நூற்றி பதினோரு கிலோமீட்டர் நீளம் இருக்கக்கூடிய இந்த ரயில் பாதை அடுத்த மாதம் பயன்பாட்டிற்கு வர இருக்கு. இந்த வழித்தடத்துல அம்ரித் பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் இயக்கப்பட இருக்கு. இது காஷ்மீருக்கு நேரடி ரயில் சேவைக்கான வாய்ப்பு கொடுப்பதா சொல்லியிருக்காங்க. டெல்லியிலிருந்து ஸ்ரீநகருக்கு வந்தே பாரத் ரயில் சோதனை ஓட்டம் சமீபத்தில் நடத்தப்பட்டது. இந்த பாதை விரைவில் ரயில் இயக்கத்திற்கு திறக்கப்படும் எனவும் சொல்லியிருக்காங்க. தமிழகத்திலிருந்து காஷ்மீருக்கு சுற்றுலா மற்றும் புனித யாத்திரை மேற்கொள்வோருக்கு இது பயனுள்ளதா இருக்கும் என சொல்லியிருக்காங்க. குறிப்பா வைஷ்ணோ தேவி, அமர்நாத் போன்ற புனித தலங்களுக்கு செல்லக்கூடிய பக்தர்களுக்கு மிகவும் பயனுள்ளதா இருக்கும் என சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம காஷ்மீரோட இயற்கை அழகை ரசிக்க விரும்பக்கூடிய சுற்றுலா பயணிகளுக்கும் இந்த ரயில் சேவை ஒரு சிறந்த வாய்ப்பா அமையும் என சொல்லியிருக்காங்க. இப்போ ஜம்முல இருந்து ஸ்ரீநகருக்கு செல்ல சாலை வழியா எட்டு மணி நேரம் ஆகும். ஆனா இந்த புதிய ரயில் வழி தடத்துல மூன்று மணி நேரத்துல செல்லலாம் என சொல்லப்படுது. கோடை விடுமுறையை முன்னிட்டு சென்னையிலிருந்து காஷ்மீருக்கு சிறப்பு சுற்றுலா ரயில் இயக்கப்படவிருக்கு.